Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முடவாட்டுக்கால் சூப்பு, அதாவது வெஜ்ஜு ஆட்டுக்கால் சூப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து முடவாட்டுக்கால்னு ஒரு இது ஒரு கிழங்கு வகை. இது பார்க்க ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணணும்னா மேலே தோல் சீவி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உள்ள கிழங்கு மாதிரி இருக்கும். இதை நல்லா சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு இஞ்சி, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், அதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உரப்புக்கு ஒரு ரெண்டு மிளகா மட்டும் போட்டுக்கோங்க, ஏன்னா ஆல்ரெடி மிளகும் இருக்குது. ஸோ உரப்பு வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கிழங்க வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த தோலை சீச்சிங்கனாலே தோல் வந்துடும். வந்துட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உள்ள கிழங்கு மாதிரி இருக்கும். இதை நல்லா சின்ன பீஸாக போட்டுட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி நம்ம கிழங்கு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு, சீரகம், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒன்றாவும் அரைக்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு கிழங்கு மட்டும் நாங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இப்போ ஒரு பேனில் ஒரு அடுப்பில் பேன் வச்சு நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நாங்கள் மூணு பேருன்றனால நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருந்தோம். ஏன்னா ஒரு கிளாஸ் வந்து வற்றி வரணும். நாங்கள் அரைச்சது வந்து அரைச்சதில் பாதி எடுத்தாலே போதும் மூணு பேர்த்துக்கு. இது ஆக்சுவலாக நாங்கள் எடுத்த அளவு வந்து வந்து ஆறு பேர்த்துக்கு இருக்கிற மாதிரி இருந்தது. எங்கள் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணனால எங்களுக்கு தெரியலை. ஸோ நாங்கள் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டோம். நாங்கள் அரைச்சதில் பாதி தான் இப்போ அதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா தண்ணி கொதித்ததுமே தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கிழங்கு, அதுக்கப்புறம் அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். இந்த சூப் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாரத்துக்கு ரெண்டு நாள் இதை நல்லா சேர்த்துக்கலாம். ஸோ நல்லது. நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விடணும். ஒரு சில பேர் இதை அப்படியே குடிக்கிறவங்க குடிப்பாங்க. அந்த கிழங்க சீச்சு போடுறவங்களும் இருக்கும். நாங்கள் அரைச்சி தான் போட்டோம். ஏன்னா அரைச்சி போட்டோம்னா நம்மளுக்கு பெஸ்ட்டு. இது ஒரு சில பேர் அந்த கிழங்கையும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம அரைச்சி போட்டுட்டு கடைசியாக நம்ம இதை வடிகட்டி மிளகுத்தூள் போட்டு இறக்கணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.